அம்ருல் ஹாதிரில் மஅரூஃபு இதா அரத்த நீ நாடினால், அன் தப்னிய எடுப்பதற்கு நீ நாடினால், அம்ரல் ஹாதிரில் மஅரூஃப அம்ருல் ஹாதிரில் மஅரூஃபை எடுப்பதற்கு நீ நாடினால், ஃபயஹ்திஃப் எனவே நீ போக்கு, அலாமத அடையாளத்தை நீ போக்கு, முஸ்தக்பிலி முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை நீ போக்கு, மின் இருந்து, அவ்வலி ஆரம்பத்திலிருந்து முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை நீ போக்கு, குல்லி அனைத்தும், சீகத்தி சீகா அனைத்தும் ஆரம்பத்திலிருந்து முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை நீ போக்கு. அல் முஸ்தக்பிலில் ஹாதிரில் மஅரூஃபி முஸ்தக்பிலுல் ஹாதிரில் மஅரூஃபுடைய அனைத்து சீகாவுடைய ஆரம்பத்திலிருந்தும் முஸ்தக்பிலுடைய அடையாளத்தை நீ போக்கு. சும்மா பிறகு அகிம் நிப்பாட்டு, முகாமஹா அந்த இடத்திலே நிப்பாட்டு, அலிஃப அலிஃபை அந்த இடத்தில் நிப்பாட்டு, வஸ்லில் மக்சூரத்தி கசிறு செய்யப்பட்ட அலிஃபை அந்த இடத்தில் நிப்பாட்டு. சும்மா பிறகு இஹ்திஃபில் ஹர்கத்தை ஹரக்கத்தை நீ போக்கு, மினல் ஆஹிரி கடைசியிலிருந்து ஹர்க்கத்தை நீ போக்கு, ஃபி லே சீகத்தி சீகாவிலே, வாஹிதில் வாஹிதில் முதக்கரி ஆண்பால் ஒருமை கூறிய சீகாவிலே கடைசியிலிருந்து ஹர்க்கத்தை நீ போக்கு. வயஹ்திஃபி மேலும் நீ போக்கு, நூனை நீ போக்கு, மினசியகி சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, பவாக்கி மீதமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, சிவா தவிர சீகத்தி சீகாவை தவிர ஜமிஇல் முஅன்னசி பெண்பால் பன்மைக்குரிய சீகாவை தவிர மீதமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு. வக்குல் மேலும் சொல்லிப்பார், if Al if அலா if அலு if Ali if அலா if அல்னா கிடைத்துவிடும். அம்ருல் காயிபில் மஅரூஃபு இதா அரத்த நீ நாடினால், அன் தப்னியா எடுப்பதற்கு நீ நாடினால், அம்ருல் காயிபில் மஅரூஃப அம்ருல் காயிபில் மஅரூஃப் எடுப்பதற்கு நீ நாடினால், ஃபசிது எனவே அதிகப்படுத்து, அல்லாம லாமை அதிகப்படுத்து, மக்சூரத்தை கசிறு செய்யப்பட்ட லாமை அதிகப்படுத்து, ஃபி லே அவ்வலி ஆரம்பத்திலே, குல்லி அனைத்தும் சீகத்தி சீகா அனைத்தும் ஆரம்பத்திலே கசிறு செய்யப்பட்ட லாமை அதிகப்படுத்து. அல் முஸ்தபிலில் காயிபில் மஅரூஃபி அல் முஸ்தபிலில் காயிபில் மஅரூஃபுடைய அனைத்து சீகாவுடைய ஆரம்பத்திலே கசிறு செய்யப்பட்ட லாமை அதிகப்படுத்து. சும்மா பிறகு இஹ்திஃபி ஹரக்கத்தை ஹரக்கத்தை நீ போக்கு, மினல் ஆஹிரி கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, மின சீகத்தைனி ஃபிஸ் சீகத்தைனி இரண்டு சீகாவிலே கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு, லில் வாஹிதில் முதக்கரி வல் முஅன்னசி பெண்பால் ஒருமை கூறிய ஆண்பால் ஒருமை கூறிய சீகா இரண்டு சீகாவிலே கடைசியிலிருந்து ஹரக்கத்தை நீ போக்கு.
في الصيغتين.
வஹிதிஃபின் நூன மேலும் நூனை நீ போக்கு, ஃபி சியகி சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, பவாக்கி மீதமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு, சிவா தவிர சீகத்தி சீகாவை தவிர ஜமிஅல் முஅன்னசி பெண்பால் பன்மை சீகாவை தவிர மீதமுள்ள சீகாக்களிலிருந்து நூனை நீ போக்கு. வக்குல் மேலும் சொல்லிப்பார், லியஃப் அல் லியஃப் அலா லியஃப் அலு லியஃப் அலி லியஃப் அல் லிதஃப் அல் லிதஃப் அலா லியஃப் அல்னா கிடைத்துவிடும்.
அம்ருல் காயிபில் மஜூலு. இதா அரத்த நீ நாடினால், அன் தப்னிய எடுப்பதற்கு நீ நாடினால், அம்ருல் காயிபில் மஜூல அம்ருல் காயிபில் மஜூலை எடுப்பதற்கு நீ நாடினால், ஃபைஃப் அல் எனவே நீ செய், ஃபில் முஸ்தக்பிலில் காயிபில் மஜூலி முஸ்தக்பில் காயிபில் மஜூலிலே நீ செய், கமா போல, ஃபஅல்த செய்ததை போல, ஃபி லே முஸ்தக்பில் காயிபில் மஅரூஃபி முஸ்தக்பில் காயிபில் மஅரூஃபிலே நீ செய்ததை போல முஸ்தக்பில் காயிபில் மஜூலிலே நீ செய். லிபினாயி எடுப்பதற்கு, அம்ரில் காயிபில் மஅரூஃபி அம்ருல் காயிபில் மஅரூஃப் எடுப்பதற்கு முஸ்தக்பிலுல் காயிபில் மஅரூஃபிலே நீ செய்ததை போல முஸ்தக்பில் காயிபில் மஜூலிலே நீ செய். வகுல் மேலும் சொல்லிப்பார், லியுஃப் அல் லியுஃப் அலா லியுஃப் அலு லிதுஃப் அல் லிதுஃப் அலா லியுஃப் அல்னா கிடைத்துவிடும்.